இங்கே ஒரு விநாயகர் சிலை உள்ளது, அதை பார்ப்போம். இங்கே ஒரு சாமியார் தொழுகையில் இருக்கிறார். அவருடைய தொழுகையை இடைஞ்சல் செய்யாமல் பார்ப்போம்.
பாடட்டா? கணேச சரணம் சரணம் கணேசா சரணம் கணேசா கணேச சரணம் சரணம் கணேசா விநாயக சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் கணேசா வன்புலி நாயக சரணம் கணேசா. நாட்டு ஜனங்களை நல்ல முறையிலும் ஆக்க வேண்டுமே சரணம் கணேசா சரணம் கணேசா சரண் கணேசா. தனக்கு ஜனாயக மக்களை தாயக ஜெயகே சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் கணேசா கணேச சரணம் சரணம் கணேசா. நாயக பன்புலி நாயக கணேச விக்னேஸ்வரனே சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் கணேசா. வன்புலி நாயகனே சரணம் கணேசா. எலி வாகனனே புறத்திருந்து வாகனனே கணபதியே சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் கணேசா சரணம் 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 கணேசா.
பாடல் அருமை சாமி, பாடலும் அருமை, உங்களுடைய அலங்காரமும் அருமை. இது இந்த ஊரில் முதன்மை சிலையா?
முதல் திருவட்டார் ஒன்றியத்தின் தலைமை தாங்கி இருக்கும்.
ஓ, விநாயகர்.
முதல் சிலை.
முதல் சிலை இல்லையா?
தலை பிள்ளையார்.
தலை பிள்ளையார். சரி, பக்கத்தில் இருக்கிறது?
பக்கத்தில் இருக்கும் நமது மக்கள் சின்ன குழந்தைகளின் துணை பிள்ளையார்.
துணை. ஓ பிள்ளையார், பிள்ளைகளுக்கு இது. சரி.
பிள்ளையார்.
ஆ சரி.
வைக்கக்கூடிய சின்ன குழந்தைகள்.
சரி. இந்த விளக்கை பார்த்த உடனே சபரிமலையில் இந்த விளக்கை நான் பார்த்தேன், அதே ஞாபகம் வருது. வித்தியாசமாக இருக்குது.
இது களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கு.
விளக்கும் களிமண்ணா?
ஆமாம்.
அழகா ஒரு ஐம்பொன் சிலை மாதிரியே இருக்குது.
ஆமாம், ஐம்பொன் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பெயிண்ட் அடித்து நல்லா அழகாயிட்டு விநாயகருக்காக நான் செய்த.
நீங்களே செய்ததா?
நான் தான் செய்திருக்கேன்.
ஐயோ, அப்போ பூசாரியும் சகலகலா வல்லவன் ஆயாச்சு.
பூசாரியும் நான் தான்.
ஆ.
போற்றியும் நான் தான்.
போற்றியும் நான் தான், பூசாரி நான் தான். இதை செய்த
விளக்கு செய்த ஆளு
பிரம்மா, ஒரு படைச்ச ஆள் பிரம்மா, பிரம்மாவுக்கு சமமான ஆள் இல்லையா?
சமமான ஆள் தான்.
பிரம்மாவுன்னு சொல்லலாம், விஸ்வகர்மான்னு சொல்லலாம்.
விஸ்வகர்மான்னு சொல்லலாம்.
இல்லையா? சரி, நாங்கள் சிலையை பார்த்து வணங்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் அதுக்கு அடிஸ்தானமாக இருக்கிறதே பெருமையாக தான் இருக்குது. சரி, சரி, இந்த முறை விநாயகர் சதுர்த்தி எப்படி இருக்கு?
இந்த முறை விநாயகர் சதுர்த்தி அடிபொலியாக.
அடிபொலியாக இருக்கும் இல்லையா?
திருவட்டார் ஒன்றியத்துக்கு நல்ல சிறப்பாக இருக்கும்.
நல்ல சிறப்பாக இருக்கும் இல்லையா? சரி, சரி, இன்னைக்கு பூஜை நேரத்தை முடிஞ்சாச்சு.
இன்னைக்கு 9 மணி, இன்னைக்கு லேட்டாகி தான் கொடுத்தது.
ஓ, பூஜை முடிஞ்சு.
நாளை 8:15 மணிக்கு பூஜை முடியும்.
முடிஞ்சு
7:45 முதல் 8:15க்குள்ள முடியும்.
ஓ, முடியும் இல்லையா? சரி, சரி, சரி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு விசேஷமான சம்பவங்கள் ஏதாவது செய்ய போறீங்களா?
விநாயகர் சதுர்த்தி இங்கே கொழுக்கட்டை, அப்பம், லட்டு, கடலை, தினமும் உண்டு.
தினம் உண்டு. சாயங்காலம் தான்.
சாயங்காலம் தான். காலையில் விளக்கு மாத்திரம்தான் வைப்போம்.
சரி, சரி. இது நீ விசர்சனம் செய்ய என்னைக்கு?
விசர்சனம் செய்யறது ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிறு.
ஆமாம்.
ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு நாள் இருக்கா?
இல்லை, இல்லை.
எல்லாருக்கும்?
திருவட்டார் ஒன்றியத்துக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாள்.
எல்லாத்துக்கும் ஒரு நாள் தானே?
ஆமாம்.
சரி, உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும்.
வெற்றி.
ஓகே.
பாரத் மாதா கி ஜெய்.